ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். குரு பகவான் தனகாரகன். எவ்வளவு தனம் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஒன்று செலவு பண்ணுறது இல்லைன்னா சேமிக்கிறதுல நமக்கு ஒரு ஈடுபாடு வருது அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்காக தான் குரு பகவானை தேவகுருவாகவும் சுக்கிர பகவானை அசுர குருவாகவும் கொண்டு வந்தது. இந்த சுக்கிர பகவான் சந்தோஷத்துக்கே காரகன். இந்த உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பிரச்சனைகளில் எல்லாரும், அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கோடீஸ்வரனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியான கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி வீட்டில் உச்சம் அடைஞ்சு இருக்கார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சம். இந்த குரு பகவானின் மீனராசியான அந்த வீட்டில் அவர் வந்து உச்சம் உச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அவர் இப்போ இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மேஷராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே இருக்கார். இருபத்தஞ்சி நாள், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அவர் வந்து அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ணி நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். அதுக்கப்புறம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போயிடுறார். ஸோ அது வரைக்கும் இந்த குரு பகவான், இந்த சுக்கிர பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு குரு சுக்கிர யோகத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு குருவும் சேர்ந்துக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் இருந்துக்கிட்டு குரு பகவானோட இணைந்து இருபத்தி ஐந்து நாட்கள், அதாவது குரு பகவானோட இணைந்து ஒரு ஒரு வாரம் இருக்கார். ஒன்றாந்தேதியிலேருந்து அவர் மாறுறார் குரு பகவான். அது வரைக்கும் குரு சுக்கிர யோகம் இருக்குது. அந்த வகையில் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்து ரசித்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஜாதகம் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கீழே டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவானோடு சேர்ந்து அப்படியே போயிட்டு இருப்பார். இந்த சுக்கிர பகவான் புத பகவான் எல்லாரும் சூரியனோட சேர்ந்துட்டே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஜாதகம் உண்மையா பொய்யா அப்படின்னு பார்த்தாலே நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். சூரியன் எங்கே இருக்காரோ அதுக்கு பக்கத்தில் சூரிய பகவான், சூரிய பகவான் எங்கே இருக்காரோ அங்கே புத பகவான் இருப்பார், சுக்கிர பகவான் இருப்பார். இல்லைன்னா பக்கத்தில் இந்த கட்டத்துலேயும் இல்லை அந்த கட்டத்துலேயும் இருப்பார். அதான் உண்மையான ஜாதகம். ஏன்னா சூரிய பகவானோட இணைந்து ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகங்கள் இந்த ரெண்டு கிரகங்கள் தான். சந்திர பகவான் உங்களுக்கு தெரியும், கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம். ஆக இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. எவ்வளோ லாபம் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சத்ருக்கள் அதிகமாக இருப்பார். நீங்கள் சாதாரணமாக ஏதானும் ஒன்று பேசுகிறது கூட பிரச்சனையாக முடியும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் உண்டு. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படி இப்படி இருக்கும், ப்ளஸ் ஆர் மைனஸ், அது எல்லாருக்குமே உண்டு. அந்த வகையில் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துல ராகுவோட சேர்ந்துண்டு சில எதிர்பாராத குழப்பங்களெல்லாம் கொடுத்தார். பிரயாணத்தின் மூலமாக சில பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள், குடும்பத்தில் சில குழப்பங்கள், உறவினர்கள்ட்ட சின்ன குழப்பங்கள், இந்த மாதிரி. அதே சமயம் சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையும் இருந்திருக்கு, நன்மைகளும் இருந்திருக்கு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரிய அளவில். சில குழப்பங்கள் எல்லார்ட்டையுமே இருந்தது. அந்த வகையில் நாலாம் இடத்தில் இருந்த சுக்கிர பகவான் இப்பொழுது ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து உங்கள் ராசிநாதன் குரு பகவானோட சேர்ந்துடுறார். ஒரு அஞ்சாறு நாளைக்கு இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். ஏன்னா அதுக்கப்புறம் உங்கள் ராசிநாதன் பை பை காமிச்சிட்டு மேஷ ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு வந்துடுறார். அது தனி பலன்கள் உங்களுக்கு போட்டிருக்கு, நீங்கள் பாருங்கள். நம்ம சேனல்லையே Maars Media லேயே தனி இது போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்து குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் இருக்கும். இந்த அஞ்சாறு நாள் ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. குழந்தைகளுக்காக சில நேரத்தை ஒதுக்குறது தப்பே கிடையாது. குழந்தைகளோட ஆரோக்கியம், குழந்தைகளோட சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம். ஏன்னா குழந்தை பருவங்கிறது ஒரு லிமிட்டட் பீரியட் தான். அதுக்கப்புறம் அப்படியே அவன் வாலிபன் ஆகிட்டான்னா, இந்த குழந்தையிலேருந்து உங்ககிட்ட குழந்தைகள் எப்படி இருந்தாலும் அதுக்கப்புறம் வாலிபன் ஆனாலும் கொஞ்சம் விளக்கம் இருக்கும், அதாவது விலக்கு இருக்கும். உங்ககிட்டேருந்து கொஞ்சம் அப்படி வெளியில் இருப்பான் பையன் பொண்ணோ. அந்த வகையில் குழந்தைகளோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க இந்த அஞ்சாறு நாட்கள். குழந்தைகளுக்காக சில முக்கியமான முடிவுகளெல்லாம் எடுங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மேஷ ராசிலேயே இந்த சுக்கிர பகவான் உட்கார போகிறார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு தேடி வரும். அதுமாதிரி ரொம்ப நாளாக நீண்ட நாளாக போயிட்டு இருக்கீங்க, கா போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, காசி கயா இதெல்லாம் போகணும்னு, அதெல்லாம் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஒரு டூர் ஒன்று போட்டு போங்க. அதுக்கப்புறம் அந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் இப்போ சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி மனசும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இந்த கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றாந்தேதிக்கு மேலே குரு மாறுறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். இந்த கொடுக்கல் வாங்கலில் அனாவசியமான பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வேண்டாம். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும் குழந்தைகளின் மூலம். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பாள். இந்த குழந்தைகளோட பேச்சே அவங்களுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். எதிர்பாராத ஒரு வருமானம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு சில காரியங்கள் இப்போ அற்புதமாக நடைபெறும். இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது அவளுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா குழந்தைகள் ஆதரவாக இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனாலேயே அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. புதுசாக உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோக வாய்ப்புகள் அருமையாக அமையும். நல்ல அருமையாக சூப்பராக அமையும். இந்த சுக்கிர ஹோரையில் நீங்கள் அந்த முயற்சிகளெல்லாம் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை தினமும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தாமரை மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்கோ. முடியாதவ ஒரு தாமரை பூவாவது வைங்கோ. ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.
ஆக இந்த சின்ன பரிகாரங்களை நீங்கள் பண்ணினாலே மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷராசியில் இருபத்தைந்து நாட்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் பற்பல நன்மைகளை உங்களுக்கு அள்ளித்தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.